இப்போது
கேளுங்க, நீ குடுமா.
சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன கோரிக்கைக்காக நீங்கள் இந்த உண்ணாவிரத போராட்டம் நடத்துறீங்கம்மா? சொல்லுங்கள்.
கமிஷனரை மா கமிஷனரை மாற்ற சொல்லியோ மேயரை மாற்ற சொல்லியோ நாங்கள் போராட்டம் பண்ணோம்.
ஆ சரிம்மா, என்ன காரணத்துக்காக
அவங்க சரியா
சொல்லுங்கள்.
வ- சரியா வ- சரிவர வேலைகள் செய்வதில்லை சார்.
ஆ நிறு ஆ
நகராட்சி வேலைகளை தூய்மை இதுவும் சரியாக செய்யறதில்லை.
சரி, வேறு என்ன பிரச்சனை இங்கே?
அதனால தான். அடிப்படை அடிப்படை வசதிகள் எதுவும் செய்ய செஞ்சு தர மாட்டேன்.
அடிப்படை வசதிகள்
உங்கள் வார்டுங்களுக்கு அடிப்படை வசதி.
ஜனங்களுக்கு எதுவும் செய்ய மாட்டேன்றாங்க.
ஆ வார்டு, உங்கள் வார்டுக்கு எந்த வேலையும் நடத்துறது.
எந்த வேலையும் நடக்கல சார்.
ஓகே ஓகே, சரிம்மா.
மக்கள் வந்து நாங்க இதுல வந்து சால்வ் பண்ண முடியல.
என்னம்மா?
மக்கள் பிரச்சனையை வந்து நாங்க தீர்க்க முடியல. அதனால வந்து மே- மாத்தணும்னு சொல்றோம்.
ஓகேம்மா, ஓகே. மக்கள் அதிகாரம் சார்பில் மக்களை வரவேற்று எமது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று காஞ்சிபுரம் மாநகராட்சியில் கவுன்சிலர்கள் நகராட்சியின் மேயர் மகாலட்சுமி மற்றும் ஆணையருக்கு எதிராக போர்க்கொடி போர் நடத்தி வருகிறார்கள். மேலும் அவர்கள் சொல்வது, காஞ்சிபுரம் மாநகராட்சியில் எந்த வேலையும் மக்களுக்காக நடைபெறவில்லை. எங்கள் வார்டு பகுதியில் செய்ய வேண்டிய மக்கள் பணிகள் பற்றி மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி மற்றும் ஆணையர் நாங்கள் சொல்வதை கேட்பதில்லை. எங்கள் பகுதியில் செய்ய வேண்டிய வேலைகள் எதுவும் செய்வதில்லை. தவிர இவர்கள் இருவரும் மாநகராட்சியில் வருகின்ற நிதியை எல்லா வார்டுகளுக்கும் பகிர்ந்தளித்து மக்கள் பணிகளை செய்தால் இப்பிரச்சனை வராது. ஆனால் மாநகராட்சி மேயர் லட்சுமி சொல்வதை தான் ஆணையர் கேட்கிறார். அவருக்கு பெரும்பான்மையான கவுன்சிலர்கள் ஆதரவு இல்லை. இருக்கின்ற குறுகிய காலத்தில் மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டிய பணிகள் நாங்கள் செய்ய வேண்டும் என்ற ஆதங்கத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் அவர்கள் மாநகராட்சிக்கு வருகின்ற நிதியிலிருந்து எவ்வளவு எடுக்கலாம் என்ற ஆதங்கத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். இந்த மோதல்தான் தொடர்ந்து கவுன்சிலர்கள் போராட்டம் காஞ்சிபுரம் மாநகராட்சியில் தொடர்கிறது என தெரிவிக்கின்றனர். மேலும் இது பற்றி நகராட்சிகளின் ஆணையரோ அல்லது தமிழக முதல்வரோ அல்லது தலைமைச் செயலாளரோ இப்பிரச்சனை என்னவென்று விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காஞ்சிபுரம் மாநகராட்சியின் பெரும்பான்மை கவுன்சிலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். நன்றி, வணக்கம்.